ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களின் செயல்முறை வரும் நாட்களிலும் தொடரும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்கள் ஏழைகள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கான வரிகளை கணிசமாக குறைத்துள்ளது என்றார். இந்தியாவின் பொருளாதாரம் வலுவடையும் போது மக்கள் மீதான வரிச்சுமை மேலும் குறையும் என்ற பிரதமர், இந்திய மக்களின் வருமானத்தையும் சேமிப்பையும் அதிகரித்துள்ளோம் என்றார். நமது பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதை தொடர்ந்து வரிகளை குறைப்பதை தொடர்வோம் என்றும் பிரதமர் மோடி அப்போது தெரிவித்தார். புதுதில்லியில் உள்ள ராணுவ தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற தூய்மையே சேவை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்களை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டினார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், தூய்மையே சேவை புரட்சியின் வடிவத்தில் நாட்டில் உள்ள ஒவ்வொரு நபரையும் சென்றடைந்த விதம் அற்புதமானது என்று கூறினார். அந்த புரட்சியின் ஒரு பகுதியாக இன்று நாடு தூய்மையே சேவை தினத்தை கொண்டாடுகிறது என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். முப்படை தளபதி ஜெனரல் அனில் சௌகான், ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி, விமானப்படை தளபதி air chief marshal A P Singh ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சரும் பாஜக தலைவருமான ஜே பி நட்டா புதுதில்லியில் நடந்த தூய்மையே சேவை இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரச்சாரத்தில் இணைந்தார். சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் narendramodiயின் தொலைநோக்கு பார்வையால் ஈர்க்கப்பட்டு ஒவ்வொரு தூய்மை செயலும் தூய்மை இந்தியாவை நோக்கிய நமது பகிரப்பட்ட கடமைக்கு மரியாதை செலுத்துவதாக கூறினார். தூய்மை இயக்கத்தில் மக்கள் பங்கேற்க வேண்டும் என்றும் அமைச்சர் நட்டா கூறினார். மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தில்லியில் உள்ள கலிந்தி குஞ்ச் காட்டில் நடைபெற்ற தூய்மை பணியில் இணைந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சி ஆர் பாட்டீல், பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்தநாளை முன்னிட்டு யமுனை நதியை சுத்தம் செய்வதற்கான தனது தீர்மானத்தை அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாகவும் நாட்டின் தூய்மைக்காக உறுதிமொழி எடுக்குமாறு நாட்டு மக்களை கேட்டுக்கொண்டார். சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் நிர்மான் பவனில் நடைபெற்ற தூய்மை பணியில் இணைந்தார். உடல்நலக்குறைவால் காலமான ஐ ஏ எஸ் அதிகாரி பீலா வெங்கடேசன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக அவர் வெளியிட்ட இரங்கல் செய்தியில், பல பெரும் பொறுப்புகளில் பணியாற்றும் வாய்ப்பை பெற்றிருந்த அவரது அகால மரணம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாக கூறியிருந்தார். தங்கம் விலை இன்று கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்து நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சைந்தவி விவாகரத்து வழக்கில் அக்டோபர் முப்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை குடும்ப நல நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஜி வி பிரகாஷ் சைந்தவி இருவரும் பரஸ்பரம் பிரிவதாக கூறி விவாகரத்து கேட்டுள்ளனர். வழக்கில் இன்று இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். குழந்தையை சைந்தவி கவனித்துக் கொள்வதில் தனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என ஜி வி பிரகாஷ் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு அறிவித்த தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் பாக் வளைகுடாவில் உள்ள முதல் கடற்பசு பாதுகாப்பகத்துக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்க மாநாட்டில் இது தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கேபிள் கார் விபத்தில் ஒரு இந்தியர் உட்பட புத்த மதத்தைச் சேர்ந்த துறவிகள் ஏழு பேர் உயிரிழந்தனர். வடமேற்கு இலங்கையின் வன மட ஆலயத்தில் கேபிள் கார் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து கொழும்பிலிருந்து நூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிகவெரட்டியாவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற புத்த மட ஆலயத்தில் நிகழ்ந்தது. இந்த விபத்தில் ஒரு இந்தியர் உட்பட புத்த மதத்தைச் சேர்ந்த துறவிகள் ஏழு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஆறு பேர் காயமடைந்தனர். இவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. அணு ஆயுதங்களை உருவாக்க ஈரான் முயலவில்லை என ஐநா சபையில் அந்நாட்டு அதிபர் பெஷஷ்கியான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் கூடிய ஐநா பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அணுசக்தி ஒப்பந்தத்தில் பங்கு வகிக்கும் பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய மூன்று ஐரோப்பிய நாடுகளும் ஈரானுக்கு எதிரான ஐநா தடைகளை மீண்டும் கொண்டுவர மேற்கொண்ட முயற்சிகள் சட்டவிரோதமானவை என்றார்.